ரத்த சோகையில ஸ்டார்ட் பண்ணி நீரிழிவு நோய் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கிளியர் பண்றதுக்கு cheppankizhangu ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோட நன்மைகளை பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சேப்பக்கிழங்கை வச்சு அமெரிக்கால ஒரு ரிசர்ச் நடத்தப்படுது. இந்த ஆய்வோட முடிவுல cheppankizhangu புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுறதா கண்டறியப்பட்டிருக்கு. அதுலயும் முக்கியமா சேப்பக்கிழங்குல இருக்கக்கூடிய கிரிப்டோக்சாந்தின் நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், வாய் புற்றுநோய் இந்த மாதிரி கேன்சர் வர்றதுக்கான சான்சஸை ரெடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி சேப்பக்கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றவங்க கண் கண்ணாடி அணிய வேண்டிய அவசியமே ஏற்படாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய பீட்டோ கரோட்டின் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள். அதனால சாகர வரைக்குமே கண்கள்ல எந்த விதமான கோளாறுகளுமே ஏற்படாது. அதே மாதிரி கண்புரை மாதிரியான நோய்கள் ஏற்படுறதை தடுக்கிறதுக்கும் இந்த cheppankizhangu சாப்பிடுறது யூஸ்ஃபுல்லா இருக்கும். புரோட்டீன், ஃபேட், தாமிரம், மேங்கனீஸ், பொட்டாசியம் இந்த மாதிரி நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லா சத்துக்களுமே இந்த சேப்பக்கிழங்குல இருக்கு. 132 கிராம் வேக வச்ச ஒரு கப் cheppankizhangu நாம சாப்பிடுறது நம்மளுடைய உடலுக்கு 187 கலோரிகளை கொடுக்குது. சேப்பக்கிழங்குல கால்சியம் சத்து அதிகமா நிறைஞ்சிருக்கிறது நம்மளுடைய பற்களுக்கும் எலும்புகளுக்கும் ரொம்பவும் நல்லது. சேப்பக்கிழங்குல ஃபைபர் இருக்கு. இதை நீங்க சாப்பிடுறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய அஜீரண கோளாறுகளை சரி செய்யுது. இதனால உங்களுக்கு மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி உங்களுடைய வெயிட்டை ரெடியூஸ் பண்றதுக்கும் யூஸ் ஆகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நீங்க cheppankizhangu சாப்பிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஸ்கின்ல ஏதாச்சும் சுருக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கும் cheppankizhangu சாப்பிடலாம். சேப்பக்கிழங்குல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்தத்துல இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களை இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம நம்மளுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் இன்க்ரீஸ் பண்ணுது. அதனால உடல் பலவீனமா இருக்கிறவங்க அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு தடவையாச்சும் இந்த cheppankizhangu அவங்களுடைய உணவுகள்ல சேர்த்து சாப்பிடலாம். உங்க வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகளை கிளியர் பண்றதுக்கும் நீங்க cheppankizhangu சாப்பிடுறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி cheppankizhangu சாப்பிடுறதுனால அரிப்பு, அலர்ஜி இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம்லாம் குழந்தைகளுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கிறதுனால 2 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் இதை நீங்க சாப்பிட கொடுக்கலாம். cheppankizhangu மாதிரி அதோட இலைகளுக்குமே நிறைய சத்துக்கள் இருக்கு. பாம்பு, தேள் அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் ஏதாச்சும் கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த நச்சுகளை முறிக்கக்கூடிய தன்மையும் இந்த இலைகளுக்கு இருக்கு. cheppankizhangu சாப்பிடுறது ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை ரெடியூஸ் பண்றதுக்கு யூஸ் ஆகும். அதனால நீரிழிவு நோயாளிகளும் இந்த சேப்பக்கிழங்கை சாப்பிடலாம். பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் வராம தடுக்கிறதுக்கும் சேப்பக்கிழங்கோட இலை ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹை பிளட் பிரஷர் இருக்கிறவங்க இந்த சேப்பக்கிழங்கோட இலையை சமைச்சு சாப்பிட்டு வர்றதுனால அவங்களுடைய பிளட் பிரஷரை ரெடியூஸ் பண்ண முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.